Winter time வந்தாலே நிறைய பேருக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே போயிடும். அந்த அளவுக்கு ஃபேஸில் பாடியில் ஃபுல்லாக ட்ரையாக ஏதோ ரொம்ப சுருக்கமாக ரொம்ப ஏஜ்டு ஸ்கின்னாக தெரியும், பனிப்பத்து அப்படியே தெரியும்.
பட் அது
அது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாகவே சரி பண்ணக்கூடிய விஷயம்னு நிறைய பேருக்கு தெரியும்.
தெரியாது.
நான் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற பேக்ஸை நீங்கள் போட்டு வாஷ் பண்ணாலே போதும், இன்ஸ்டண்ட்டாகவே ஸ்கின் க்ளோவாக இருக்கும்.
ஜஸ்ட் ஃபுல்
பாடியுமே செம்ம ஷைனாக க்ளோவாக மெயின்டைன் பண்ணலாம் Winter டைமில் கூட. ஈவன் நீங்கள் எக்ஸ்ட்ரீம்லி dry skin ஆக இருந்தாலும் இது செம்மையாக ஒர்க் ஆகும்.
இந்த மாதிரி என்னோட
எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின்னுனால ஸ்கின்னை பார்க்க எனக்கே பிடிக்கல, அதனால என் கல்யாணத்தை கூட நான் வந்து தள்ளி வச்சுட்டேன், இப்போவே கல்யாணம் வேணவே வேணான்னு சொல்லிட்டேன் நிறைய பேர் சொன்ன கஸ்டமர்ஸ் கூட இப்போ என்னோடய ஸ்கின் செம்ம க்ளோவாக இருக்குது, ஷைனாக இருக்குது, உங்கள் ஸ்கின் மாதிரி என்னோடய ஸ்கின் இருக்குன்னு அவ்வளோ ஹாப்பி ஃபீட்பேக்ஸ் இருக்கும். ட்ரை ஸ்கின்னுக்கு நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ப்ராடக்ட் டே ஒன்லேருந்தே ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு, க்ளோவாக ஷைனாக.
நம்ம பிம்
பிம்பிள்ஸ் இருக்க ஸ்கின்னுக்கும் டே ஒன்லேருந்தே ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான hundred percent natural homemade products தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ப்ராடக்ட்.
எல்
எல்லாமே பார்த்து பார்த்து இந்த ஸ்கின்னுக்கு இதுதான் செட் ஆகும், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் சேர்க்கணும்னு பார்த்து பார்த்து ஹை குவாலிட்டியான ரிச்சான இன்க்ரீடியன்ஸில் மேக் பண்ணுற இந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட் கொடுக்குது.
இது
எல்லாமே ரொம்ப பழைய ஃபீட்பேக்ஸுங்க. இப்போ ரீசெண்டாக இருக்க ஃபீட்பேக்ஸ்லாம் ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரெகுலராகவே பார்த்துட்டே இருக்கலாம்.
என்
இந்த இடத்துல எவ்வளோ ஃபீட்பேக்ஸ் அப்லோட் பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு கமல் நேச்சுரல்ஸில் ஃபீட்பேக்ஸ் இருக்குது. எல்லாருக்குமே ஒர்க் ஆகும், நியூபார்ன் பேபிலேருந்து அத்தனை பேருக்குமே.
இந்த
வின்டருக்காக நம்மளோட வெப்சைட் Kamali Naturals டாட் இன்ல உங்களுக்கு mini kit, winter glow mini basic kit, premium கிட்டுன்னு நானே உங்களுக்கு கிட்டாக கொடுக்குறேன்.
basic எதை
பர்ச்சேஸ் பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறவங்க தாராளமாக நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு இந்த கிட்டு டுடே ஆஃபரில் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த பட்ஜெட்டுக்கு எந்த கிட்டு வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம்.
நீங்கள்
ப்ரீமியமாகவும் மெயின்டைன் பண்ணலாம், பேசிக்காக அட்லீஸ்ட் அப்படி கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அப்படி நம்மளோட
நம்மளோட வெப்சைட்லேயே மேலே இருக்க அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி உள்ளே போய் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா how to use video டீட்டெயிலாக நான் கொடுத்துருப்பேன்.
உள்ள
அந்த வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்கலாம், கவலையே வேணாம்.
Kamali Naturals உங்களோட skin care அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti ageing, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products.
oil.
எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
வாங்க, இந்த Winter சீசனில் நம்மளோட ஸ்கின்னை மேஜிக் மாதிரி ஜொலிக்க வைக்கிற, குயிக்காகவே போட்டு வாஷ் பண்ணதுமே ஸ்கின்னை வந்து பள பள பார்க்குற, ட்ரைனஸை ரிமூவ் பண்ணுற
மேஜிக் பவுடர்ஸ் எல்லாமே தான் இது.
Glowing powder, skin sixteen twinkle tone powder அடி தூளாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். Stay fresh powder always all time favourite and premium shine glitter age powder and ancient secret. இது எல்லாம் தான் dry ஸ்கின்னுக்கு ரொம்ப சூப்பராக டெய்லியும் நீங்கள் யூஸ் பண்ணுற போட்டு வாஷ் பண்ணதுமே ட்ரைனஸ்லாம் ரிமூவ் ஆகிடும்.
பேக் வின்
விண்டருக்குன்னு தனித்தனியாக நான் skin care ரொட்டீன் அப்ரோ அப்டேட் பண்ணியிருப்பேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா?
இது
அந்த ஃபோர் டேஸ் ஒன்ஸ் க்ளீன் அப் ரொட்டீனை நீங்கள் பண்ணியே ஆகணும். அதை பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த ரெகுலர் ரொட்டீனை டெய்லியும் ஒரு five minutes five minutes pack போட்டு வாஷ் பண்ணலாம். காலையில் ஈவினிங் அப்படி கூட வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டைம் இருக்குன்னா கண்டினியூவாக ரெண்டு மூணு பேக் போட்டு கூட ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும்.
நான் சென்டரில்
வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது க்ளோவிங் பவுடர். இப்போ நான் போட்டது ஏன்ஷியன் சீக்ரெட். இந்த சைடு அதே கலரில் இருக்கிறது stay fresh powder, premium shine skin sixteen twinkle tone powder. எல்லாமே dry ஸ்கின்னுக்கு Winter டைமில் கண்டிப்பாக நீங்கள் பாலில் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் இல்லை. காய்ச்சாத பால் ட்ரைனஸ் அதிகமாக்கும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்ச்சின பால் அந்த ஆடையோடு இருக்கும்ல, அந்த பாலை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள்.
இதில்
டாப் டூ சொல்லுங்க அப்படின்னா நான் ப்ரீமியம் ஷைனும் ஸ்கின் சிக்ஸ்டீன் பவுடரும் சொல்லுவேன். செம்மையாக ஒர்க் ஆகுங்க.
இதில் இருக்க
இருக்க எல்லாமே உங்களுக்கு டீடான் பண்ணி கொடுத்துரும், நல்ல க்ளோ கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும், ரிங்கிள்ஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும், பனிப்பத்தை ரிமூவ் பண்ணிடும், நல்ல மாய்ஸ்டராக ஈரப்பதமாக ஸ்கின்னை க்ளோவாக ஷைனிங்காக வச்சுக்கும். டே ஒன்லேருந்து போட ஆரம்பிச்சிங்கன்னா செவன் டேஸில் பக்காவாக ஸ்கின்னை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். டே ஒன்லேயே உங்களுக்கு ட்ரைனஸும் ரிமூவ் ஆகிடும். பார்த்தீங்களா, இந்த ப்ரீமியம் ஷைன் பவுடர் நம்மளோட ஏஜை ரிவர்ஸ் கியரில் அப்படியே கூட்டிகிட்டு போகிற பவுடர்ஸ் எல்லாமே தான் இது.
இந்த ஏன்ஷியன்
ஏன்ஷியன் சீக்ரெட்டும் ஸ்டே ஃப்ரெஷ் பவுடரும் ஒரே மாதிரி இருந்துச்சுல, பட் இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் அதோட கலர் வந்து நல்லாவே நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி இந்த ப்ரீமியம் ஷைனும் க்ளோவிங் பவுடரும் பார்த்தாலே உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும்.
இந்த ப்ரீமியம்
ப்ரீமியம் ஷைன் வந்து என்னோட ஆல் டைம் ஃபேவரட், நிறைய பேரோட ஃபேவரட். இப்போ ரீசெண்டாக செம்ம க்ளோவாக இருக்குது க்ளோவாக இருக்குன்னு சொல்கிற பவுடர் வந்து ப்ரீமியம் ஷைனும் அண்டு ஸ்கின் சிக்ஸ்டீன் பவுடரும் தான்.
சில பேர்
சொல்லுவீங்களா அக்கா உங்கள் ஸ்கின் எப்போதுமே க்ளோவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்களே. பாருங்கள், பனிக்காலத்தில் எல்லாரோட ஸ்கின், அதாவது சீசன் வைஸாக சேஞ்ச் ஆகுறதுங்கிறது எல்லாத்துக்குமே நார்மலான ஒரு விஷயம் தான். எனக்குமே இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு. நார்மலாகவே என்னோட ஸ்கின் வந்து dry skin தான்.
ஃபேஸ் வாஷ்
பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு நான் நம்மளோட milk butter almond rose soap தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட்
நான் போட்டு காட்டுறது skin sixteen twinkle tone powder, my all time favourite. Morning ரொட்டீனுக்கு எப்போதுமே ஸ்கின் சிக்ஸ்டீன் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ப்ரீமியம் கிட்ட வாங்குறவங்களுக்கும் இதுதான் நான் சொல்கிறேன். மார்னிங் வந்து ஸ்கின் சிக்ஸ்டீன் போடுங்க, ஈவினிங் டைம் ரொட்டீனை வந்து மாற்றிக்கிட்டே வாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் போகிற பேக்கை ஈவினிங் ஒரு நாள் ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர், ஒரு நாள் ஏன்ஷியன் சீக்ரெட், ஒரு நாள் வந்துட்டு ப்ரீமியம், ஒரு நாள் வந்து க்ளோவிங் பவுடர் அப்படி போட சொல்கிறேன்.
ஷைன்
Four days once cleanup routine பண்ணாமல் இது பண்ணிங்கன்னா அந்த ட்ரைனஸ் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அந்த டெட் செல்ஸ்லாம், அதுவும் ட்ரைஸ் டைமில் Winter டைமில் அந்த டெட் செல்ஸ்லாம் அப்படியே நம்மளோட ஸ்கின்னோடையே இருக்கும். ஸோ நம்ம வந்து அப்பப்போ இந்த க்ளீனப் ரொட்டீனை கொடுத்துட்டோம், ஃபோர் டேஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டோம், ஃபுல் பாடிக்குமே சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த பேக் ரொட்டீனை டெய்லியும் பண்ணிட்டு வந்தால் ஸ்கின் செம்ம க்ளோ ஆகிடும். ஸ்கின் சிக்ஸ்டீன் பார்த்தீங்களா, அப்ளை பண்ணும்போது அது கன்சிஸ்டன்சி பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், நல்லா அப்படியே ஷைனிங்காக க்ளோவாக இருக்கும்.
திக் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு ஃபேனுக்கு இல்லைன்னா நிற்க வேணாம், ஃப்ரீயாக விட்டுருங்க.
அதுவே ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
நல்ல ஈரப்பதத்தை நம்மளுக்கு லாக் பண்ணி கொடுக்கும்.
வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின் செம்மையாக ஜொலிக்கும்.
பார்த்தீங்களா?
எவ்வளோ மாய்ஸ்டராக க்ளோவாக இருக்குன்னு.
அடுத்து நான் போடுறது வந்து ப்ரீமியம் ஷைன் கிளிட்டரேஜ் பவுடர். ஒவ்வொரு பேக்கும் போடும்போது உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஃபஸ்ட்டு இருந்த ஸ்கின்னுக்கும் அடுத்தடுத்து இருக்கிற க்ளோக்கும் அந்த ஷைனிங்க்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
இந்த ப்ரீமியம் ஷைன் கிளிட்டரேஜ் பவுடர் வந்துட்டு இன்க்ரீடியன்ஸ்லாம் அவ்வளோ ரேர்.
இதோட இன்க்ரீடியன்ஸ்
கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஒரு ஒரு பேட்சாக தான் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் கொடுத்துட்ருக்கோம்.
இதோட மெயினான
இன்க்ரீடியன்ஸ் பட்டர்ஃப்ளை ஃப்ளவர்.
யோ
யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். அப்போ திக் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நல்லா இதுதான்.
அந்த பேபி சாஃப்ட் சருமமாக அப்படி இருக்கும்.
ஸோ Winter டைமில் உங்களோட skin care ரொட்டீன் எப்படி இருக்கணும்? Four days once cleanup routine
கண்டிப்பாக அதை பண்ணிடணும். டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ஃபுல் பாடிக்குமே பண்ணதுக்கப்புறம் நானே உங்களுக்கு ரொட்டீன் கொடுத்துட்டு ரொம்ப ஈஸி தான் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
நீங்கள் பர்ச்சேஸ் அப்புறமா
டெய்லியும் காலையில் ஒரு பேக், ஈவினிங் ஒரு பேக் காய்ச்சின பாலில் செம்ம ஷைனிங்காக டால் அடிக்கும்.
ஷம்
இப்போ பாருங்கள், ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் எவ்வளோ ஷைனிங்காக டால் அடிக்குது.
அந்த மாதிரி மார்னிங்
காலையில் ஒரு பேக், ஈவினிங் ஒரு பேக். டைமுக்கு ஒரு மாய்ஸ்சரைசர் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. dry skin உக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
நைட் டைம் ரொட்டீனுக்கு கண்டிப்பாக
ஆயில் ரொட்டீன் தான். ஸ்கின் சிக்ஸ்டீன் ஆயில், அதுக்கு மேலே குங்குமாதி ஆயில். ஸ்கின்னை க்ளீன் பண்ணிவிட்டு face wash powder, dry skin face wash powder வச்சு ஸ்கின்னை க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு நாளைக்கு நீங்கள் மார்னிங் அதுக்கப்புறம்
டூ டைம்ஸ் ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். எழுந்ததும் சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறீங்க, நம்ம பேக் போடுறீங்க, அதுக்கப்புறம் நம்மளோட மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணுறதுக்கு மாய்ஸ்சரைசரை வாஷ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சோப்பு.
மாய்ஸ்சரைசர்
அதுக்கப்புறம் பண்ணுற ஃபேஸ் வாஷ் எல்லாமே நம்மளோட dry skin face wash powder வச்சு பண்ணிக்கோங்க.
காலையில் ஒரு சிம்பிள்
ஒரு பேக், ஈவினிங் ஒரு பேக், அவ்வளோதான். சிம்பிளான ரொட்டீன். இதை ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பராக இருக்கும்.
நம்ம
ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கிறது ஏன்ஷியன் சீக்ரெட். அவ்வளோ ரிச்சான ஃப்ளவர்ஸோட குட்னஸ் இதில் இருக்குது.
அதனாலேயே தான் ஸ்கின் அப்படியே நல்ல ஃப்ளவர் மாதிரியே வச்சுக்கோங்க.
இதோட பேர் வந்து ஏன்ஷியன் சீக்ரெட். அவ்வளோ அழகான ஒரு பவுடர் இது.
அப்ளை அதுவும்
காய்ச்சின பால் அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்துருக்கும். ஏன்ஷியன் சீக்ரெட் பாருங்களேன், நல்ல ஒரு க்ளோ, ஒரு ஷைனிங் இருக்கும்.
அடுத்து நான் போடுறது
வந்துட்டு க்ளோவிங் பவுடர். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எனக்கு ஒரு பவுடர் வேணும், நிறைய பேருக்கு என்னால் வந்து பேசிக் கிட் வாங்க முடியாதுன்னு இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, ஒரே ஒரு பவுடர் ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா க்ளோவிங் பவுடர் தான்.
இதை வச்சே நீங்கள் ஃபுல் பாடியுமே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் டெய்லியுமே ஃபுல் பாடிக்கு சோப்பு போடக்கூடாது. இந்த பனிப்பத்து ட்ரைனஸ் இருக்கும்போது க்ளோவிங் பவுடரில் இல்லை இப்போ நான் காமிச்ச பவுடர்ஸில் நீங்கள் காய்ச்சின பால் மிக்ஸ் பண்ணி ஃபுல் பாடிக்கு நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் க்ளோவிங்
அதுவே போதும் நல்லா கிளென்ஸ் பண்ணுறதுக்கும் ட்ரைனஸை ரிமூவ் பார்த்தீங்களா ஸ்கின் எவ்வளோ ஜொலிக்குதுன்னு, அவ்வளோ ஷைனிங்காக ஸ்டார்டிங்கில் காமிச்ச ஸ்கின் மாதிரியாக இருக்குது.
பண்ணுறதுக்கு கண்டிப்பாக
ஃபுல் பாடிக்கும் என்ன பண்ணணும், ஃபோர் டேஸ் ஒன்ஸு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிக்கணும்.
ஒன்றும் இல்லை, நம்மளோட பிரைட்டனிங்
வார்ம் வாட்டரில் குளிச்சுட்டு ஸ்க்ரப்பு கூட க்ளோவிங் பவுடர் மிக்ஸ் பண்ணியுமே நீங்கள் ஃபுல் பாடிக்கும் ஜென்டலாக மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம் ஃபோர் டேஸ் ஒன்ஸ்.
அப்புறமா ரெகுலராக
காய்ச்சின பாலில் இந்த பேக்ஸ் ஜஸ்ட் மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிட்டா போதும் சோப்புக்கு பதில்.
அதுக்கப்புறமா
அப்புறமா கண்டிப்பாக ஈரப்பதம் இருக்கும்போதே குளிச்சுட்டு வந்தோடனே ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. Cream based body moisturiser apply பண்ணிக்கோங்க, லோஷன் டைப் இதுவே போதும்.
கிடையாது.
ஃபுல் பாடி மெயின்டெனன்ஸுக்கு சூப்பராக இருக்கும் உங்களோட ஸ்கின்னு.
ஃபேஸ்க்கு நான்
சொன்ன மாதிரி four days once clean up routine, டெய்லியும் காலையில் evening pack, moisturiser morning time.
Night time ரொட்டீனுக்கு
குங்குமாதி oil, அதுக்கு மேலே ஸ்கின் சிக்ஸ்டீன் ஆயில். கருவளையம் இருந்துச்சுன்னா கண்ணை சுற்றி உங்களுக்கு டார்க் சர்க்கிள் ஸ்பார்க்கிள் ஐ ஆயில். அவ்வளோதாங்க. இந்த மெயின்டெனன்ஸை பண்ணாலே போதும். வின்டருங்கிற பயமே இல்லாமல் ஸ்கின்னை செம்ம ஷைனிங்காக க்ளோவாக வச்சுக்கலாம். ஈவன் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரீம்லி dry skin ஆக இருந்தால் கூட செம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம்.
ஸோ நீங்கள்
நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிக்கலாம். உங்களோட skin care கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்டில் போய் அங்கேயே உங்களுக்கு mini kit, basic kit, premium kit கொடுத்துருக்கேன். உங்கள் பட்ஜெட் வைஸாக நீங்கள் செலக்ட் பண்ணி அட்லீஸ்ட் பேசிக்காக இல்லைன்னா ஒரு ப்ரீமியமாக அப்படி கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபுல்
பாடி கேருமே நான் சொல்லியிருக்கேன் Winter டைமில்.
அடுத்த
வீடியோவில் பார்க்கலாம். முழுசாக வீடியோவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பை.